கவனிங்க, இதில் மூணு விஷயம் சொல்கிறேன். Seek him to find your purpose. உங்கள் நோக்கத்தை கண்டறிய அவரை தேடுங்க. அது வரைக்கும் எனக்கு நோக்கமெல்லாம் என்னங்க? எனக்கு நோக்கமெல்லாம் பணம் தான். இயேசுவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்னங்க எனக்கு நோக்கமெல்லாம் என்ன? பணம் தான். இயேசுவை சந்திக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் என் நோக்கமெல்லாம் என்னங்க? இந்த வாலிப பிரயத்துல எவ்வளவு சந்தோஷமா வாழ முடியுமோ நான் வாழ்ந்துக்கலாம். இயேசுவை சந்திக்கிற வரைக்கும் என் நோக்கமெல்லாம் என்ன? என் purpose எல்லாம் என்ன? இந்த உலகத்துல எதையாவது சாதிச்சுட்டு வாழலாம், எதையாவது சாதிச்சுட்டு சாகலாம். இயேசுவை சந்திக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல என் நோக்கமெல்லாம் என்ன? எனக்காக வாழணும், சுயநலமா வாழணும். எவ்வளவு வேணாலும் அடி, எவ்வளவு வேணாலும் அநியாயம் பண்ணு, எவ்வளவு வேணாலும் நாசம் பண்ணு, எவ்வளவு வேணாலும் லஞ்சம் பண்ணு, இயேசுவை சந்திக்கிற வரைக்கும். ஆனா இயேசுவை சந்திச்சிட்ட பிறகு, ஹல்லேலூயா, இயேசுவை சந்திச்சிட்ட பிறகு அவன் purpose மாறிடுச்சு. அவன் purpose என்னவாயிடுச்சு? இயேசுவை சந்திக்கிற வரைக்கும் அவன் purpose வேற, அவன் அவனுக்காக வாழ்ந்துகிட்டு இருந்தான். இயேசுவை சந்திச்ச பிறகு மற்றவங்களையும் கொஞ்சம் நினைக்கிறான். கரங்களை தட்டலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மற்றவங்களையும் நினைக்கிறான். Seek him to find your power. உங்களுடைய சக்தி என்ன, உங்க பலம் என்ன அப்படின்னு சொல்லி தெரியணும்னு சொன்னா பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, அவரை தேடுங்க. யாரை தேடுங்க? மரத்துல ஏறியாவது இயேசுவை பார்க்க போங்க. ஐபிஎல் மேட்சை மாத்திரம் மரத்துல ஏறி பார்க்குறோம். அப்படி ஐபிஎல் மேட்சை போய் மரத்துல ஏறி பார்க்குற அளவுக்கு அந்த ஐபிஎல் மேட்ச்ல என்ன இருக்குன்னு தெரியல, அந்த ராயல் சேலஞ்சில் என்ன இருக்குன்னு தெரியல, வேற என்ன இருக்கு? சென்னை சூப்பர் கிங்ல சிஎஸ்கேல என்ன இருக்குன்னு தெரியல. இவர் எப்படிப்பட்டவரோ, இந்த மேட்ச் எப்படிப்பட்டதோ, அதை பார்க்கறதுக்கு நான் மரத்து மேலே ஏறுறேன், பில்டிங் மேலே ஏறுறேன், மூச்சு அடிச்சு சாகுறேன். ஒரு ஹீரோவை பார்க்கணும்னு சொன்னா என்ன கஷ்டம். எப்படி இந்த ஹீரோவா, என் ஹீரோவை தொட்டு பார்க்கணும், என் கதாநாயகனை தொட்டு பார்க்கணும். மனுஷன் அவரும் அவங்கள தான் சொல்றாங்க, ஐயா எங்களை கொஞ்சம் நிம்மதியா விடுங்கய்யா, வீட்டில் என் வீட்டு ஓரத்தில் இருக்கிற ஒரு டீ கடையில் டீ குடிக்க கூட என் வீட்டுக்கு எனக்கு முடிய மாட்டிருக்குன்னு கதறாங்க அந்த ஹீரோங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? என் ஹீரோ எப்படிப்பட்டவரோ அப்படின்னு தேடி போறோம். என் என் விராட் கோலி எப்படிப்பட்டவரோ, என் தோனி என் தோனி எப்படிப்பட்டவரோ, இந்த சீமான் எப்படிப்பட்டவரோ. சீமான் தெரியும் தானே உங்களுக்கு? தமிழ்நாட்டு சீமான் ஐயா, மிஸ்டர் சைமன் சீமான் எப்படிப்பட்டவரோ. போட்டோ பிடிக்க போறேன், இவருக்கு போட்டோ பிடிக்க போறேன், அஜித்துக்கிட்ட போட்டோ பிடிக்கணும், விஜய் கிட்ட போட்டோ பிடிக்கணும், இவர் எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ எப்படிப்பட்டவரோ, இவருக்கு கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் போதும்.
அது வரைக்கும் சகேயுவுக்கு அவன் பவரே தெரியல. ஆனால் இயேசுவை தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அவன் பவர் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அவனுடைய பலன் எதுன்னு தெரிஞ்சிடுச்சு. அவனுடைய பலன் யார் தெரியுமா? இந்த கர்த்தர் தான். ஹல்லேலூயா. உங்க பலன் உங்க ஹீரோ இல்லைங்க. உங்க பலன் உங்க பணம் இல்லை, உங்க பொருள் இல்லை, உங்க பதவி இல்லைங்க. அவர் எப்படிப்பட்டவரோ என்று நீங்க அவரை தேடும்போது அவரே உங்க பலன் என் பலன் என்று காண்பித்து கொடுப்பார். என் பலன் ஒரு நாள் குன்றி போகும், ஆனால் கர்த்தரின் கை குறுகி போவதில்லை. ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் என்னை உங்களை நடத்துகிறவர் அவர். கோழி தன் குஞ்சுகளை கூட்டி சேர்ப்பது போல உங்களை என்னையும் கூட்டி சேர்த்து என்னை உங்களையும் பாதுகாக்கிறவர் அவர். அவர் தான் எனக்கும் உங்களுக்கும் பலன். ஆனா இன்னைக்கு நான் எதை தேடிட்டு ஓடிட்டு இருக்கிறேன்? தயவு செய்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மனுஷனை தேடி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு ஹீரோவுக்கு பர்த்டே கொண்டாடணும்னு சொன்னா அப்படி இவரு கதறார். ஒருத்த ஒரு ஹீரோவுக்கு விஷ் பண்ண போனார் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர், ஒரு ஹீரோ, நான் ஒரு தடவை சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஒரு ஹீரோ பர்த்டேவான், அந்த பர்த்டேக்கு இவர் விஷ் பண்ண போனாராம். யாரு? ரசிகர் விஷ் பண்ண போனாராம். அவர் அங்கே இல்லையாம். அவர் மேல என்ன தப்பு இருக்கு? அவர் பர்த்டேக்கு வேற எங்கன்னா போயிருப்பாரு. இந்த மாதிரி நீங்களாம் வந்து தொந்தரவு கொடுப்பீங்க, வேற எங்கன்னா போய் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாவது வெளிநாட்டுக்கோ ஏதாவது ரிசார்ட்டுக்கு எங்கன்னா போயிருப்பாரு. அவர் ஹீரோ இல்லையா, இவர் அங்கேயே தீ குளிச்சு செத்துட்டாரு. பொய் சொல்லுங்க, உண்மைங்க இது. எதுங்க உங்க பவரு? யாரு உங்க பவர்? உங்க ஹீரோவா? தோனியா உங்க பவரு? விராட் கோலியா உங்க பவரு? கபில் தேவா உங்க பவரு? ஒரு காலத்துல கபில் தேவ். டெண்டுல்கரா? காட் ஆஃப் கிரிக்கெட் டெண்டுல்கருக்கு பேரு என்ன? காட் ஆஃப் கிரிக்கெட். அவர் தான் உங்க பவரா? உங்க பவர் கர்த்தருங்க. நீங்களும் நானும் கர்த்தரை தேடினா போதும், அவர் தான் உங்க பவர். அவரே உங்க பவரா வந்து நிற்பாருங்க. ஹல்லேலூயா. அது வரைக்கும் அவனுக்கு தெரியல. If you truly seek him, நீங்களும் நானும் முழுவதுமாய் அறிந்து கொள்வோம், கர்த்தரே என் பெலன். ஹல்லேலூயா. மூன்றாவதாக இரண்டாவது பாயிண்ட்ல see seek him to see your progress. உங்கள் முன்னேற்றத்தை கண்டடையணும்னு சொன்னா கர்த்தரை தேடணும். நானும் நீங்களும் உங்க முன்னேற்றத்தை கண்டடைங்க. பாருங்க, அது வரைக்கும் அவன் வாங்கிறது தான் அவனுடைய பவரு, அவன் வாங்குறது தான் அவனுடைய நோக்கம், அவன் வாங்குறது தான் அவனுடைய வளர்ச்சின்னு நினச்சிட்டு இருந்தான். என்ன, ஒன்றுக்கு ரெண்டா வாங்குறது தான் அவனுடைய வளர்ச்சின்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். இங்கே தான் இருக்கீங்களா? ஒன்றுக்கு ரெண்டா வாங்கினா போதுண்டா, சுருட்டினா போதுண்டான்னு நினச்சிக்கிட்டு இருந்தான். ஆனால் கர்த்தரை சந்திச்ச பிறகு வாங்குவதல்ல, கொடுப்பதே என்னுடைய power. ஹல்லேலூயா. வாங்குவதல்ல, கொடுப்பதே என்னுடைய வளர்ச்சி. வாங்குவதல்ல, கொடுப்பதே என்னுடைய நோக்கம் என்று அவன் அறிந்து கொண்டான். அதுக்கு தாங்க கர்த்தரை தேடணும். இன்னைக்கு நான் எனக்கு தான் எனக்கு பாஸ்டருங்கள் பாஸ்டருங்க பாஸ்டருங்களே கர்த்தரை முழுசா தேட வேண்டியது இருக்கு. இன்னைக்கு பாஸ்டருங்க எனக்கு வேணும், பாஸ்டருங்க எனக்கு வேணும், இந்த சர்ச்சு கட்டணும், சர்ச்சு கட்டுங்க நல்லது, அங்கே போய் கட்டணும் கட்டுங்க, இங்கே வந்து ஹீலிங் சென்டர் கட்டணும் கட்டுங்க, அங்கே வந்து ரெசார்ட் கட்டணும் கட்டுங்க, இங்கே வந்து அதை கட்டணும் இதை கட்டணும். சர்ச்சு கட்டுங்க, சந்தோஷமாக கட்டுங்க. ஆனால் அதை கட்டுறேன் இதை கட்டுறேன் அந்த கட்டுறேன் இந்த ஹீலிங் சென்டரை கட்டுறேன். ஏன் சர்ச்சில் ஹீலிங் சென்டர் ஹீலிங் பண்ண மாட்டாரா கடவுள்? கடவுள் நடந்து போகும்போது என்ன சர்ச்சு சர்ச்சு தேடி தேடி போய் ஹீலிங் பண்ணிட்டு இருந்தார். தெரு தெரு தானே ஹீலிங் பண்ணிட்டு இருந்தார். போங்க நீங்கள் நானும் நடந்து போய் தெரு தெருவாக போய் எல்லாருமே கையை வச்சு ஹீலிங் பண்ணிட்டு வாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் வேணாம், நாங்கள் ஹீலிங் சென்டர் நூறு கோடியில் கட்டுவோம். ஏன்னா பிரசங்கன்னவோ ஆண்டவர் வார்த்தை தான். ஆனால் உள்ள இன்னும் கொஞ்சம் ரீசெட் ஆகலை. ரீசெட் ஆகும்போது இன்னும் கொஞ்சம் அப்ளிகேஷன் உள்ளே தங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். என்னங்க டெலீட் ஆகாமல் தங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரீசெட் பண்ணும்போது உள்ளுக்குள்ளே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கட்டும்பா அப்படின்னு தங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன்.